அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம நேற்று வந்து பேப்பரில் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம், பேப்பர் கட்டிங்கு. இப்போ நம்ம துணியில் எப்படி சாதா ப்ளவுஸ் எப்படி துணியில் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரே வீடியோவை போட்டுடலான்னு நினச்சேன், ஆனால் லாங்காக போனதுனால இப்போ நம்ம அது ரெண்டு வீடியோவாக நம்ம போடுறோம். நம்ம துணி ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், கரெக்டாக வச்சு நம்ம பேப்பரில் தான் இனிமேல் நம்ம பேப்பர் கரெக்டாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் துணி கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்ப்போம். ஆனால் நான் இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் துணி எடுத்திருக்கேன். 1 மீட்ரு நமக்கு போடுறதுனால நான் அரை கை போட்டிருந்தேன். இப்போ எக்ஸ்ட்ரானால நான் ஃபுல் கை போடுறேன். நேர்கட்டிங்கிறது இப்படி நேராக வைக்கிறது தான், கிராஸுங்கிறது வேறு வரும். துணி இருக்கிறதுனால நான் கையை இதை நான் வெட்டிட்டு அந்த கையை நான் வைக்கிறேன். சரி, நான் இப்போ வரைபடம் போடுறேன். இப்போ நான் பேக் விட்டுறேன்.
பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டி ஒரு பட்டி எடுத்திருக்கோம். நமக்கு துணி இருக்கனால இன்னொரு பட்டி நம்ம இதில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது பேப்பரில் நம்ம பேப்பர் கட்டிங் போடுறப்ப ஒரே ஒரு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். நான் அதனால தான் நான் ஃபேஷனிங் டிசைன் தான் நான் கட்டிங் நான் வந்து பிள்ளைகளுக்கு மாணவிகளுக்கெல்லாம் நான் சொல்லித் தருவேன். ஆனால் இது என்ன தப்பு அப்படின்னா, நம்ம கைக்கு வந்து பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம உள்வளைவு சாதா கட்டிங் எப்படி போடுவாங்களோ தப்பாங்களோ அந்த கட்டிங் தான் பேசிக் என்னவோ அதை தான் இன்றைக்கி நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் அடுத்தது நான் வீடியோ நான் இன்னும் தெளிவாகவே நான் போடுறேன். இதில் வந்து உள்வளைவு வெளிவளைவும் நம்ம தான் வெட்டியிருக்கோம். சாதா கட்டிங்குங்கிறது இப்படி தான் வரும். அதனால தான் சுருக்கம் எப்படி மாற்றி பிள்ளைகள்லாம் ஃபஸ்ட்டு டைம்லாம் மாற்றி அடிக்கிறது அது எல்லாமே இந்த பிரச்சனைகள்லாம் வந்துடும். எனக்குமே நானும் உள்வளைவு வெளிவளைவு கைக்கு நான் வெட்டாமல் ஒரே வளைவாக தான் நான் வெட்டி உங்களுக்கு நான் பேப்பரில் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மேலே ஒரு வளைவு கீழே ஒரு வளைவு வெட்டணும். அது நான் உங்களுக்கு துணியில் இப்போ நான் எப்படி வெட்டுறதுங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சு தரேன் நான். அதனால தான் நம்ம வந்து மறந்துடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பழகிறப்ப தெளிவாக பழகிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம தெளிவாகவே நம்ம போட்டுட்ருக்குறோம். இப்போ பேசிக் இந்த ஜாக்கெட்டுங்கிற இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம இதுலேயுமே நான் ஃபஸ்ட்டு நான் போடுறேன். நான் ஏன்னா இது ஆஃப் கை, நான் ஃபுல் கை நான் எடுக்கிறேன்.
உங்களுக்கு துணியில் உள்வளைவு வெளிவளைவு எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சு தரேன். நான் அப்படி இது பண்ணாதான் அது என்னது தச்சா வெட்டுனா தான் நம்மளால் இப்போ கை வைக்க முடியும். இல்லைன்னா ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்டிங் பண்ணிட்டோம், நம்ம சாதா எப்படி அப்படிங்கிறத நம்ம பண்ணிட்டோம். இப்போ மேல் நோக்கி இது வந்து பின்னாடி பக்கம் உள்ள கை. இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதை எடுத்து உள்வளைவு முன்னாடி பக்கத்துக்கு ஒரு மீன் மாதிரி ஒரு கம்மா மாதிரி வரும். இந்த கம்மா வெட்டுனீங்கன்னா தான் உங்களால் என்ன, இந்த கம்மா மாதிரி வெட்டுனீங்கன்னா தான் உங்களால் பேக்கும் ஃப்ரண்ட்டும் வைக்க முடியும். இந்த புரியாதவங்க வந்துட்டு உள்வளை வெட்டினீங்களா வெளி வளைவு வெட்டினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதைத்தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த உள்வளைவு கண்டிப்பாக நம்ம இது பேக்கும் ஃப்ரண்ட்டும் வெட்டியிருக்கனால கையிலையும் நான் வெட்டணும். பேசிக் உங்களுக்கு நான் உள்வளைவும் வெளி வளைவும் எப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் போடுறேன். ஆனால் ஃபஸ்ட்டு பேசிக்கில் நம்ம இப்படி தைக்கிறது நான் எனக்கே தெரியும் கஷ்டம்தான். இருந்தாலும் இதுதான் பேசிக் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வீடியோக்காண்டி தான் நான் இப்போ இந்த பேசிக் ஜாக்கெட்டே நான் உங்களுக்காண்டி நான் போடுறேன். இதை கொஞ்சம் பழகுங்க. புரியலை அப்படின்னா இன்னொரு 4-5 ஜாக்கெட் கழிஞ்சு எப்படியா இருந்தாலும் நான் மாடலிங் நான் போட்டுருவேன். அப்போ ஃபேஷனிங் டிசைனில் ஒரே கட்டிங் தான் வரும். நான் அதை உங்களுக்கு நான் பண்ணுறேன். நான் அது முடியும். இது கொஞ்சம் பழகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.